அன்புள்ள நண்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோ வந்து இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது முக்கியமான நிகழ்வுகள், தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் இந்த டிசம்பர் தேர்ட் வீக்கில் என்னென்னன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கும், முக்கியமாக T N P S C எழுதுகிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அது இல்லாமல் நார்மலாக எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ்னு பார்த்தீங்கன்னா, தம் நம்ம தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் திரு எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு பதினெட்டு மெமரண்டம்க்கு வந்து சைன் பண்ணியிருக்காரு. எதுக்குன்னா பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு க்ரோர், அவ்வளோ கோடி வர்த்து உள்ள ப்ராஜெக்ட்ஸு வந்து நம்ம தமிழ்நாட்டில் நிறுவனத்துக்காக சைன் பண்ணியிருக்காரு அக்ரிமெண்ட்டு. அதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் பேர், இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி ஒம்பது ஜாப்ஸ் கிரியேட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இது என்னைக்கு நடந்ததுன்னா பதினாலாம் தேதி நம்ம ஹோட்டல் லீலா பேலஸில். அதில் முக்கியமான என்னென்ன கம்பெனிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஓலா குரூப் வந்து எலக்ட்ரிக் டூ வீலர் ஃபேக்ட்ரி வந்து ஓசூரில் நிறுவ போகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டூ மில்லியன் கெப்பாசிட்டி, அது இனிஷியல் கெப்பாசிட்டி. இது இது வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வேர்ல்டுலேயே லார்ஜஸ்ட் ஸ்கூட்டர் ஃபேக்ட்ரி, ரொம்ப பெரிய ஸ்கூட்டர் ஃபேக்ட்ரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா Torrent Gas Chennai private limited, அவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா கிட்டத்தட்ட வந்து சென்னையிலும் திருவள்ளூர்லேயும் அஞ்சாயிரம் கோடி மதிப்புள்ள அந்த ப்ராஜெக்ட்டு வந்து எதுக்குன்னா அந்த கேஸ் பைப் லைன் வந்து வீட்டுக்கும் இண்டஸ்ட்ரீஸு கமர்ஷியலுக்கெல்லாம் வந்து வெஹிக்கிள்க்கும் வந்து பைப் லைன் மூலியமாக கேஸை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக நிறுவ போகிறாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா சோலார் மாடல் மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி அது ஒன்று நிறுவ போகிறாங்க. அதுவும் ஒரு நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு கோடி மதிப்புள்ள ஒரு ப்ராஜெக்ட்டு. அது வந்து அங்கே அதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அரிசோனாவில் இருக்குது. இன்னொரு கம்பெனி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளைட் காம்பனன்ட் செய்யறதுக்கு சேலத்தில் அதுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிக் மொபைலிட்டி, அதாவது மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரி வந்து செட் பண்ணுறதுக்கு வந்து திருப்பூரில் அது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ப்ராஜெக்ட்டு. அது வோல்டாஸ் கம்பெனி ஒன்று பண்ண போகிறாங்க. அது வந்து அது ஒரு மேனுஃபேக்சரிங், அதாவது உற்பத்தி பண்ண போகிறாங்க வேடலில் காஞ்சிபுரத்தில், அது ஒரு ஆயிரம் கோடி. அதுக்கப்புறம் பார்த்தா யூஎஸ் பேஸ்டு மைலாம் லேபரேட்டரிஸ், அது வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் இன்ஜெக்ஷன் மோல்டிங் வந்து மேனுஃபேக்சரிங் இன்ஜெக்ஷன் மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி பண்ண போகிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாண்டில் சுவிட்சர்லாந்து பேஸ்டு குரிட் இந்தியா கம்பெனியில் வந்து ஒரு இந்த விண்ட் பிளேடு கா காற்றாலை மூலியமாக இது இயங்குற அந்த இது அந்த இதுக்கு வந்து விண்ட் பிளேட் காம்பனன்ட்ஸ் வந்து ஸ்ரீபெரும்புத்தூரில் இன்ஸ்டால் பண்ணுவோம். இதெல்லாம் தான் டிஃப்ரெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வந்து இத்தனை ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் வந்து மெமரண்டம் சைன் ஆகிருக்கு அக்ரிமெண்ட் அவர் முன்னிலையில்.
அது இல்லாமல் இன்னொன்று பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த வாரம் நடந்ததில் நம்ம பெரம்பூர் எஸ்பிஆர் சிட்டியில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு இனாகிரேஷன் நடந்தது, அந்த இன்வெஸ்டர் மீட். இது வந்து எப்போனா இது வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் இந்த குளோபல் இன்வெஸ்டர் மீட்டில் வந்து சொன்னது பிரகாரம் ஒரு இதுங்க என்ன பண்ண போகிறாங்கன்னா ஒரு வணிகம், பெரிய வணிக சென்ட்ரல் பிளாசாவாக இருக்கும். ட்ரேடுக்கு வந்து நம்ம நல்ல வணிகம் செய்யறதுக்கு, அதாவது ட்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து முக்கியமான ஒரு பெரிய ஒரு ஜோனாக இருக்கும். பெரிய ப்ராஜெக்ட் இது ஆக்சுவலாக. இதை வந்து அன்னைக்கு சைன் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிஎம்ஸ் அம்மா மினி கிளினிக் ஸ்கீம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு மண்டே. அது ஒரு இனாகிரேஷன் பண்ணியிருக்காரு. இது என்னென்னா ஒரு இரநூறு கிளினிக் ராயபுரத்தில், வியாசார்பாடில், மயிலாப்பூரில் அன்றைக்கி மண்டே இனாகிரேட் பண்ணார். அந்த மண்டேனா ஃபோர்டீன்த் அன்னைக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டாயிரம் கிளினிக் தமிழ்நாட்டில் ஃபுல்லாக வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதில் முக்கியமாக ஒரு டாக்டர், ஒரு நர்ஸு, அசிஸ்டன்ட். இது வந்து எங்கெல்லாம் நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இல்லையோ, பக்கத்தில் எந்தெந்த ஜோனில் இல்லையோ அங்கெல்லாம் வந்து இதை நிறுவ போகிறாங்க. இது ஒரு முக்கியமான விஷயம்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட் அவங்க வந்து ஒரு இன்னொரு நைன் கிலோமீட்டர்ஸ் ஒம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஃபேஸ் ஒன் எக்ஸ்டென்ஷன் ப்ராஜெக்ட், அதாவது வாஷர்மேன்பேட்டுக்கும் விம்கோ நகருக்கும் நடுவில் ஒரு ஒம்பது கிலோமீட்டர் வந்து மெட்ரோ ரயில் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க இந்த லைனை. அதுக்கு வந்து ஒரு சிக்னல் டெஸ்ட் பண்ணின்னு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்தரமேரூர் டவுனில் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா கீழே கோல்டுக்கு வந்து அந்த டெம்பிள் ஒன்று இருக்குது. இந்த டெம்பிள் வந்து குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டின ஒரு கோயில், ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயில். அந்த கோயிலில் அதை அதை வந்து புதுப்பிக்கிறதுக்காக, ரெனோவேஷன் பண்ணுறதுக்காக வந்து தோண்டி நின்றுருக்காங்க. தோண்டும் போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோல்டு ஒரு எழுபது ஆர்டிகல் கிடச்சிருக்குங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு மெட் சுட்டி, ஒடியானம், ஆறாம, பிள்ளை எல்லாம் எல்லாமே கிடச்சிருக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு அதை வந்து அந்த அங்கே இருக்கிறவங்க வந்து இது வந்து டெம்பிளுக்கு தான், கோயிலுக்கு தான் சொத்து, கோயில் சொத்து அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம Hindu religious and charitable endowment act பிரகாரம் அந்த டிபார்ட்மெண்ட் வந்து அது வந்து கண்டிப்பாக வந்து இது கவர்மெண்ட்டுக்கு தான் போய் சேரணும்னு சொன்னோடனே அவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க எல்லாத்தையுமே. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் வந்து ப்ரைவேட் கன்சர்வேட்டிவ் ஆப்ரேஷன் வந்து பெருங்குடி ஜோனில் துவங்க போகிறாங்க. எதுக்குன்னா அந்த கார்பேஜ் எல்லாம் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி எழுபது டன்னு வேஸ்ட் வந்து டெய்லி எல்லா ஏரியாலேருந்து கலெக்ட் பண்ணி அங்கே தான் எடுத்து போய் விற்கிறாங்க. அதுக்கு ஒழுங்கான மெக்கானிசம் இல்லை கிளியர் பண்ணுறதுக்கு. அது வந்து இப்போ வந்து கார்பரேஷன் ஆஃபீஸ் வந்து ப்ரைவேட் கிட்ட கொடுக்கறதுக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க.
அடுத்தது நம்ம மெரினா பீச் இந்த வாரம் தொடர்ந்து பதினாலாம் தேதி திறந்துட்டாங்க, ஓப்பன் டு பப்ளிக். அப்புறம் கோவிட் ரெஸ்ட்ரிக்ஷனுக்கு அப்புறம் இப்போ திறந்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அங்கே இருக்கிற கடைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புது சிஸ்டம் வந்து இது பண்ணியிருக்காங்க. அதாவது ப்ராப்பராக வந்து இப்போ எது எது ப பிஸ்னஸ் பண்ணணும், எவ்வளோ தான் பண்ண, எவ்வளோ பேர் தான் லிமிட்டட் இருக்குது, அந்த லிமிட்டட் பிரகாரம் பண்ணணுன்ற அந்த ரூல்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எழுநூறு கடைகள் இருந்துருக்கு அந்த பீச்சில். ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நைன் நைன் ஹண்ட்ரட் மட்டும் தான் அதை ரிஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான் அலௌடு அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அதை வந்து இன்னும் வந்து அதுக்கான டெண்டர்ஸோட போகிற விட்டுருக்காங்க. அது யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இவ்வளோ தான் இருக்குது, அப்படி இவ்வளோ தான் இவ்வளோ பேர் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்கன்னா த்ரூ லாட் லாட் மாதிரி தான், லாட்ரி சீட் மாதிரி செலக்ட் பண்ணுவாங்க, ரேண்டமாக செலக்ட் பண்ணுவாங்க. அதை வெண்டார் அதில் வந்து என்னென்னா அங்கே வந்து முக்கியமாக அது என்னென்னா அங்கே வந்து இந்த துணி விற்கிறதோ புத்தகம் விற்கிறதோ இல்லை காத எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருள் விற்கிறதோ அங்கெல்லாம் கூடாது. அங்கே முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ரிலேட்டட் டு பீச்சுக்கு ரிலேட்டடாக என்னென்ன இருக்குது அது மட்டும் தான் பண்ணலாம். முக்கியமாக ஃபுட் பிஸ்னஸோ கூல் ட்ரிங்க்ஸோ இதெல்லாம் பண்ணலாம். கேஸ் ஸ்டவ்வோ ஜென்ரேட்டரோ இதெல்லாம் அலௌடு கிடையாது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி ரெண்டு மெம்பர்ஸ் ஒரே ஃபேமிலி இருந்தாலும் அலௌடு கிடையாது. சர்டிஃபிகேட் வந்து ஏதாவது இப்போ நம்ம சொல்கிற போல நடந்தாலும் கேன்சல் பண்ணிடலாம். ரெண்ட் வந்து ஆயிரம் ரூபாய் ஒரு மாதத்துக்கு கார்பரேஷன் கொடுக்க வேண்டியது. இது வந்து அடிக்கடி ரூல்ஸ் அவங்க ஏற்ற மாதிரி மாற்றலாம். முக்கியமாக இந்த பப்ளிக்கு கவர்மெண்ட் ஹாலிடேஸு வந்து முக்கியமாக இந்த பொங்கல், ரிப்பப்ளிக் டே, விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது அது இயங்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் சர்டன் ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்னா இது ஒரு இம்பார்ட்டன்ட் எக்ஸாம் கேட்குறாங்களோ இல்லையா, பட் இது வந்து ஒரு என்னதான் நடக்குது இந்த பீச்சில் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியணும் இல்லையா. அந்த கடைங்க என்னடா இப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க, அதுக்கு அதுக்கான ரூல்ஸ் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல. இப்போ வந்து எல்லாரும் அப்ளிகேஷன் வாங்கின்னு இருக்காங்க. இது அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் இது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஆர்கியாலஜி, அதாவது என்ன பண்ணியிருக்காங்கன்னா நாயக் பீரியட்ல இருந்த ஒரு ஒரு மண்டபம், மண்டபம்னு சொல்கிறத விட ஒரு ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி அந்த இடத்துல ஒரு ம சின்ன மண்டபம் மாதிரி கட்டியிருக்காங்க. ஒரு ஃபென்ஸு கட்டி அதுக்கு நடுவில் அதை வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. இது இது எந்த காலத்துதுன்னு பார்த்தீங்கன்னா சோழாயிர பழைய பலவன பாலைவனத்தாரோட டெம்பிள் எங்கள் திருப்பலைத்துறை கூட கும்பகோணம் தஞ்சாவூர் ரோட்டில் இருக்குது. சோழா பீரியட்ல இருந்தது அது ஆக்சுவலாக. அது வந்து நாயக்குமாருங்களை வந்து ஒரு டொனேஷன் மாதிரி அதை வந்து கட்டி முடிச்சு கட்டியிருக்காங்க ஆக்சுவலாக. இதில் என்ன முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, இது வந்து முதல்ல கட்டந்து வந்து கோவிந்த திக்ஷ தீக்ஷத்தர். அவர் வந்து யார், டீச்சரு, சீஃப் மினிஸ்டர் ஆஃப் ரகுநாத் நாயக்கோட டீச்சரும் சீஃப் மினிஸ்டரும் ஆவார். அவங்க அப்பா வந்து அச்சுப்ப நாயக்கர். ரகுநாத் நாயக் வந்து தஞ்சாவூரை வந்து ஆயிரத்தி ஆயிரத்தி அறநூறுலேருந்து ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலாவது வருஷம் வரைக்கும் அவர் வந்து ஆண்டு ரூல் பண்ணியிருக்காரு. அந்த அந்த கிரானரி, அதாவது அந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா மூணாயிரம் காலம் வந்து ஸ்டோரேஜ் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. மூணாயிரம் காலம், ஒரு காலம்னா தொண்ணூத்தாறு படி. அந்த அரிசி இந்த தானியங்கள்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு இது வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது அந்த நாயக் அந்த பீரியடில், ரகுநாத் நாயக் பீரியடில். அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்பர்மேடு. கம்பர்மேடு வந்து கம்பர் பிறந்த இடமா வந்து எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, அது வந்து அவர் வந்து நிறைய யூஸ் பண்ண அந்த காயின்ஸு, போர்ட்ஸ் எல்லாமே அங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வந்து இந்த ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் வந்து அங்கே வந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்ச விஷயங்கள் இது. அதுக்கப்புறம் அதை வந்து தொடர்ந்து அது ஒரு ப்ரொடெக்டட் சைடாக அறிவிச்சிட்டாங்க, அது யாரும் போக முடியாது, இது பண்ண முடியாதுன்ட்டு. பட் ஆனால் வந்து அதுக்கப்புறம் அது ஃபாலோவே பண்ணல. இப்போ திருப்பி அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் அது என்னென்னு இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ஏற்கனவே அது இல்லாமல் அங்கே ஒரு மண் மணிமண்டபமும் இருக்குது க கம்பருக்கு. அது மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்டில் தேரெழுந்தூர் தேரெழுந்தூர் அந்த ஊரில்.
அப்புறம் ரஷ்யா வந்து ஒலிம்பிக்ஸ்லேருந்து பேன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா
அந்த ஊக்க மருந்து குடி சாப்பிட்டு அதில் வந்து பிரச்சனை ஆனது இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு அவங்களை பேன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபோர் வருஷம், இப்போ நாலு வருஷமாக இருந்தது, இப்போ ரெண்டு வருஷமாக ஆக்கியிருக்காங்க. அதனால் அவங்க என்ன பண்ண முடியாது, ஒலிம்பிக்ஸ் வந்து இந்த டோக்கியோவில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் க கலந்துக்க முடியாது. அது இல்லாமல் ஃபிஃபா வேர்ல்டு கப் ஃபுட்பாலில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலும் கட்டாரில் நடக்க போதிலே அதுலேயும் கலந்துக்க முடியாது.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோவிடுக்கு அப்புறம் இந்த போன வருஷத்துலேருந்து ஏற்கனவே எக்கனாமி ரொம்ப டவுனில் இருக்கிற இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நம்ம இந்தியாவை இப்போ அடுத்தது இந்த
எமர்ஜென்சி கிரெடிட் கேரண்டி ஸ்கீம்ன்ட்டு ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம், அதாவது சிறு குறு தொழிலாளர்களுக்கெல்லாம் வந்து அறிவிச்சிருந்தாங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து
அதில் பத்தொம்போதாயிரம் கோடி அவங்களுக்கு வந்து சாங்ஷன் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆஸ் ஆஃப் நாலாவது டிசம்பர் வரைக்கும் இந்த அக்டோபர் நவம்பரில் முக்கிய மொத்தம் டோட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் கோடி, ரெண்டாயிரத்தி அஞ்சு கோடி வந்து ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரம் கோடி அந்தளவுக்கு லோன் சாங்ஷன் ஆயிருக்காங்க. அது அதில் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டு கோடி வந்து லோனும் கொடுத்துருக்காங்க. பாரோவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது லட்சம் பேர் இருக்காங்க. சாங்ஷன் பண்ணது எண்பது லட்சம் பேருக்கு. ஸோ இன்னும் டோட்டல் எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ஒரு கோடியே முப்பத்தொம்போது லட்சம் பேருக்கு வந்து இருக்காங்க சாங்ஷன். அவங்களாம் எலிஜிபிள், அவங்க இன்னும் அப்ளை பண்ணாமல் இருக்காங்க. இவங்களாம் அப்ளை பண்ணி கொஞ்சம் நிறைய ஜாப் வந்து கிரியேட் ஆகுன்ற எண்ணத்தில் தான் இந்த கவர் இந்த ஸ்கீமை அறிவிச்சிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னும் ஒரு இன்னொரு நாற்பத்தஞ்சு லட்சம் யூனிட் வந்து நம்ம பிஸ்னஸ் தொடங்குறதுக்கான வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோவிட் வேக்சின் வந்து இன்டெலிஜென்ஸ் நெட்ஒர்க்னு ஒரு
டிஜிட்டல் டிஜிட்டலைஸ்டு பிளாட்ஃபார்ம். இது எதுக்குன்னா இந்த வேக்சின், கோவிட் வேக்சின் கண்டுபிடிச்சிருக்காங்க இல்லையா, அந்த வேக்சின் வந்து ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு முதல்ல முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கு முதல்ல அந்த வேக்சினை கொடுப்பாங்க.
அதுவும் முக்கியமாக வந்து ஃபஸ்ட்டு எப்படி ப்ரியாரிட்டி இருக்குன்னா கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு தான் முக்கியமாக அந்த ப்ரியாரிட்டி இருக்கும்.
அத்தியாவசிய வேலையில் இருக்கிறவங்க அவங்களுக்கு தான் முக்கிய ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி.
முக்கியமாக
அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் முக்கியமாக நடந்ததுன்னா எல்பிஜி ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட நூறுரூவா கிட்ட அதிகமாகிடுச்சு. ஃபோர்டீன் பாயிண்ட் டூ கேஜி சிலிண்டருக்கு. ஜனங்கள் எல்லாம் ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் வந்து நம்ம மோடி வந்து ஒரு முப்பதாயிரம் மெகாவாட் பவர் ப்ராஜெக்டை வந்து இனாகிரேஷன் ஃபவுண்டேஷன் போட்டிருக்காரு, ஃபவுண்டேஷன் ஸ்டோன் இனாகிரேட் பண்ணியிருக்காரு. அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு ஹெக்டார் நிலப்பரப்பில் முக்கியமாக இந்தோ பாகிஸ்தான் அந்த பார்டரில் இது வந்து சோலார் பிளான்ட்டும் விண்மில்லும் இன்ஸ்டால் பண்ண போகிறாங்க. அது இல்லாமல் டீச டீசாலினேஷன் பிளான்ட்டு பத்தாயிரம் லிட்டர்ஸ் பர் டே யூஸ் பண்ணுறதுக்கு குஜராத் குச் டிஸ்ட்ரிக்டில் பண்ணுறாங்க. பத்தாயிரம் லிட்டர்ஸ் உருவாக்கலாம் தண்ணியை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்காக வந்து அந்த குஜராத் குச் டிஸ்ட்ரிக்டில் இனாகிரேட் பண்ணியிருக்காரு. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த Department of Post and India Post Payment பேங்க்கில் வந்து ஒரு புது டிஜிட்டல் பேமெண்ட் அப்ளிகேஷன் டேக் பே அப்படின்னு லான்ச் பண்ணியிருக்காங்க.
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்தியா வந்து இன்ஃப்ளேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கன்சியூமர் ப்ரைஸ்
இண்டெக்ஸ், சிபிஐனா கன்சூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் வந்து சிக்ஸ் பாயிண்ட் நைன் த்ரீ பர்சன்டேஜாக இருக்குது.
அதுக்கு முன்னாடி மாதம் பார்த்தீங்கன்னா seven point six one, so கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஃபுட் ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்கன்னா லெவன்லேருந்து
நைன் பாயிண்ட் ஃபோர் த்ரீயாக இருந்திருக்கு.
இது வந்து ரூரல் அர்பன் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா போட்டால் ஒரு பர்சன்டேஜ். அதுக்கப்புறம் இந்தியா வந்து இந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு ரேங்க் குறைஞ்சிச்சு. லாஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து
குறைஞ்சி போச்சு. கிட்டத்தட்ட
ஒன் நூற்றி முப்பத்தி ஒன்றாவது இடத்துல இருக்குது. நூற்றி எண்பத்தி ஒன்பது கண்ட்ரியில் நூற்றி ஐம்பது முப்பத்தி ஒன்று இடத்துல இருக்குது. இது வந்து ஒரு எட்டு எட்டு பிளே இது போன வருஷம் அதான் ரெண்டு ரேங்க் குறைஞ்சிருக்கு. முன்ன
நூற்றி இருபத்தொம்பது இடத்துல இருந்து இப்போ நூற்றி முப்பத்தொன்று கீழே
போயிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு எட்டு இடம் வந்து அதிகமாகும்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு நியூ மெட்ரிக் வந்து
இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதை கணக்கில் எடுத்தால் நம்ம வந்து ஒரு எட்டு பிளேஸ் முன்னாடி போகலான்றாங்க. அது என்னன்னா கார்பன் எமிஷன் வந்து
கணக்கில் எடுத்தால் நம்ம கொஞ்சம் எட்டு பிளேஸ் முன்னாடி போகலான்னு சொல்கிறாங்க.
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட்டாக வந்து நார்வே தான் முதல் இடத்துல இருக்குது.
அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் இந்த வாரம் வந்து நடந்தது வந்து இந்தியன் ஸ்பேஸ்
ரிசர்ச் ஆர்கனைசேஷன் வந்து நாற்பத்தி ரெண்டாவது கம்யூனிகேஷன் சேட்டலைட் லான்ச் பண்ணியிருக்காங்க.
சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து
அது பேர் வந்து சிஎம்எஸ் ஜீரோ ஒன்று. எது வந்து எது மூலயமா அது வந்து சேட்டலைட் எடுத்து போனாங்கன்னா பிஎஸ்எல்வி சி ஃபிஃப்டி மூலயமா எடுத்து போய் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து லைஃப் பீரியட் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் இயர்ஸ் இருக்கும். இது எதுக்குன்னா வந்து இந்த அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டு, லக்ஷதீப் ஐலாண்டு இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அந்த கம்யூனிகேஷன் வந்து
எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க கொஞ்சம்
ஃப்ரீக்வன்சி ஸ்பெக்ட்ரமை. ஸோ அதனால் உங்களுக்கு ஈஸியாக அங்கே தகவல் க அவங்களுக்குலாம் அந்த இடத்துக்கு போய் சேர்றதுக்காக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி ஜி சாட் டுவெல் லான்ச் பண்ணாங்க இல்லையா, அதனுடைய தொடர்ச்சியாக இது இருக்கும் அப்படின்னு
சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா
கவர்மெண்ட் ஆஃப் ராஜஸ்தான் ஒரு முக்கியமான ஒரு போர்ட்டல் லான்ச் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா
ஜன் கல்யாண் போர்ட்டல் அப்படின்ட்டு
டிசம்பர் எயிட்டீன்த். இது வந்து எல்லா விஷயமும் ஒரே போர்ட்டலில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், இல்லை எது வேணாட்டும், எந்த எலிஜிபிலிட்டியாக இருக்கட்டும், ஸ்கீ இன்னோவேஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனாக இருக்கட்டும், இல்லை ஜென்ரல் ஆர்டர்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக அதில் எல்லாமே எல்லா தகவலையும் அந்த
போர்ட்டலில் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் British prime minister Boris Johnson
வந்து சீஃப் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணியிருக்காங்க நம்ம ஜனவரி டுவெண்ட்டி ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு. இது வந்து எப்போ நடந்தது, எப்போ சொன்னாங்கன்னா அந்த ஜி ஜி சம்மிட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க பிரான்ஸில். ஸோ இப்போ அது பிரகாரம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்டிஷோட ஃபாரின் செக்ரட்டரி டொமினிக் ராப் வந்து நம்ம எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் ஜெய்சங்கரை மீட் மீட் பண்ணார் செவ்வாய்க்கிழமை. மீட் பண்ணி என்ன என்னென்ன பிளான்லாம் எடுத்து அவங்க வந்து பேசின்னு இருக்காங்க பேசின்னு இருக்காங்க.
அது பார்த்தீங்கன்னா நம்ம Abhijit Mukherjee, former Lok Sabha manager
member,
நம்ம சன் ஆஃப் பிரசிடென்ட் பிரணாப் அவர் வந்து இந்த ஏற்கனவே அவர் வந்து பிரசிடென்ஷியல் இயர்ஸ்
முகர்ஜியோட சன்னு, பிரசிடென்ஷியல் இயர்ஸ்ன்ட்டு பிரணாப் முகர்ஜி ஒரு புக்கு எழுதியிருந்தார்.
அதன் தொடர்ச்சியாக இது ஃபைனல் வேல்யூமா வந்து இப்போ பப்ளிக் பண்ண பப்ளிக் வெளியிட போகிறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதை வந்து இவர் வந்து கடைசி இது இவர் பார்க்கல அப்படின்ட்டு ஒரு சன்னுக்கு பார்க்கல, அதனால அதை வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு டிமாண்ட் பண்ணியிருக்காரு. இதான் ஒரு கடைசி தகவலாக இருக்கும்னு அது தவிர மீதி நம்ம தொடர்ச்சி அடுத்த வாரத்தில்
நினைக்கிறேன். முக்கியமான நிகழ்வுகளை நம்ம பார்க்கலாம்.
இந்த இந்த தகவல் உங்களுக்குலாம் வந்து பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இதெல்லாம் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.